ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி ஆண்டவர்
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
ஆண்டவர் அனுப்பியுள்ளார்.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்துக்கான தெளிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
அவர் அனைத்திலும் தம் தந்தை ஆசாவின் வழியில் நடந்தார்.
ஆசா என்கிறவர் ஒரு நல்ல அரசர். நான் ஏற்கனவே சுட்டி காட்டினேன். ஆசா வந்து ஏறக்குறைய நாற்பத்தோரு ஆண்டுகள் ஆட்சி செய்தார். நீண்ட காலம் ஆட்சி செய்த அரசர்களில் அவரும் ஒருவர். சாலமோனுக்கு, தாவீதுக்கு, சவுலுக்கு இணையாக ஆட்சி செய்தவர் வந்து ஆசா. நாற்பத்தோரு ஆண்டுகள். சாலமோன் நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தான், சவுலும் நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தான், தாவீதும் ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தான். ஆயிரத்து ஐம்பதிலிருந்து ஆயிரத்து பத்து வரை, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் ஆயிரத்து ஐம்பதிலிருந்து ஆயிரத்து பத்து வரை சவுல் ஆட்சி செய்தான். ஆயிரத்து இருபதிலிருந்து பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் அருள்பொழிவு செய்யப்பட்டு விட்டான் தாவீது. எனவே ஆயிரத்தி இருபதிலிருந்து தொள்ளாயிரத்தி எழுபது வரை தாவீது ஆட்சி செய்தான். தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து தொள்ளாயிரத்தி முப்பது வரை சாலமோன் ஆட்சி செய்தான். எனவே இவர்களெல்லாம் நீண்ட காலம் ஆட்சி செய்தவர்கள். அவர்களுக்கு பிறகு வந்த ரெகொபெயாம் வந்து அதிக ஆட்சி செய்யவில்லை. அதே மாதிரி அவனுடைய மகனும் அதிகமாக ஆட்சி செய்யவில்லை. அவன் குறைந்த காலத்தில் தான் ஆட்சி செய்தான். அதற்கு பிறகு வந்த ஆசா தொள்ளாயிரத்தி பதினொன்றிலிருந்து எண்ணூற்றி எழுபது வரை ஆட்சி செய்தான். இப்போ இவன் இவன் எண்ணூற்றி எழுபதிலிருந்து யோசபாத்து தன்னுடைய தந்தையைப் போல ஏறக்குறைய இருபத்தைந்து ஆண்டுகள் அல்லது இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஆட்சி செய்தான். எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு வரை தன்னுடைய தந்தையைப் போலவே அவன் நெறி பிறழாது வாழ்ந்தான். நெறி பிறழாது வாழ்ந்தான் அப்படின்னா அவனுடைய தந்தை நேர்மையுடையவன், இவனும் நேர்மைய நேர்மையுடையவன். நாற்பத்தி மூன்று வாசியங்கள். அவர்
அவர் அனைத்திலும் தம் தந்தை ஆசாவின் வழியில் நடந்தார். அதிலிருந்து அவர் பிறழவில்லை.
பிறழவில்லை, அவருடைய வழியிலிருந்து பிறழவில்லை. அவர் எந்த வழியில் போனாரோ அதே வழியில் இவனும் சென்றான், யோசபாத்தும் சென்றான்.
ஆண்டவர் திருமுன் நேர்மையுடன் நடந்து கொண்டார்.
இதுதான் முக்கியம், நேர்மையுடன் நடந்து கொண்டான். ஒரு நேர்மையான அரசன் யோசபாத். அதனால தான் அவனால் ஆகாப்ட்ட சொல்ல முடிஞ்சது, நீ யாபேனுடைய இறைவாக்கின ஒருத்தனை கூப்பிடு, அவன் என்ன சொல்லுகிறான் என்பதை நாம் முதல்ல கேட்போம். நீ போலி இறைவாக்கினர்களை கூப்பிடுறதுனால எந்த பயனும் இல்லை, அவர்கள் உன்னை திருப்திப்படுத்துவார்கள். இந்த யாபேனுடைய இறைவாக்கினர் தான் உண்மையை பேசுவார் என்பதில் அவன் தெளிவாக இருந்தான். தொடர்ந்து ஆயினும்
ஆயினும் அவர் தொழுகை மேடுகளை உடைத்தெறியவில்லை. மக்கள் அம்மேடைகளில் பலியிட்டு தூபம் காட்டி வந்தனர்.
ஆக தொழுகை மேடுகளை அவர் உடைத்தறியவில்லை. அது இவர் மேலே சாட்டப்படுகின்ற குற்றச்சாட்டு. இந்த இணைச்சட்ட வரலாற்றாசிரியர்கள் இவர் மீது சுமத்துகின்ற முக்கியமான குற்றச்சாட்டு, தொழுகை மேடுகளை அவர் உடைத்தறியவில்லை, மக்கள் தொடர்ந்து தொழுகை மேடுகளில் தூவம் காட்டி வந்தார்கள். ஆனால் வேற நல்ல செயல்களை செய்தாரா? நாற்பத்தி நான்கு வாசியுங்கள்.
யோசபாத்து இஸ்ரேலின் அரசனுடன் நல்லுறவு கொண்டிருந்தார்.
நல்லுறவு, இதைத்தான் நம்ம ஏற்கனவே வலியுறுத்தினோம். வேற எந்த அரசனும் முயற்சி எடுக்காத ஒன்றை இவன் செய்கிறான். ஏறக்குறைய இவனுக்கு முன்னால் வந்து மூன்று அரசர்கள் இருந்திருக்கிறார்கள். சாலமோனுக்கு பிறகு சாலமோனுக்கு பிறகு ரெகொபெயாம் இருந்திருக்கிறான், அவனுடைய மகன் இருந்திருக்கிறான், அதன் பிறகு ஆசா இருந்திருக்கிறான், ஆசாவுக்கு பிறகு யோசபாத் வந்திருக்கிறான். இவர்களில் இந்த நான்கு பேர்களில் ரெண்டு பேருடைய வடநாடு தென்னாட்டினுடைய உறவை முக்கியப்படுத்தி அந்த உறவுக்கு முதன்மைத்துவம் கொடுத்தவன் யார்? யோசபாத்.
யோசபாத்து. யோசபாத்தின் பிற செயல்களும் அவர் காட்டிய வீரமும் அவர் புரிந்த போர்களும் யூதா அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா?
குறிப்பேட்டில் நான் ஏற்கனவே சுட்டி காட்டினேன். ரெண்டு அரசர்களும் வடநாடு தென்னாடு அரசர்களில் வடநாட்டு அரசர்களை சொன்னால் அது இஸ்ரேலின் அரசர்களின் குறிப்பே குறிப்பேடு, தென்னாட்டு அரசர்கள் என்றால் யூதா அரசர்களின் குறிப்பேடு.
அரசர்கள் குறிப்பேட்டு அரசர்கள் குறிப்பேட்டு.
நாற்பத்தி ஆறு.
அவருடைய தந்தை ஆசாவின் காலத்தில் இருந்து எஞ்சியிருந்த விலை ஆடவர்களுள் ஒருவரும் நாட்டில் இராதவாறு யோசபாத்து அவர்களை ஒழித்து கட்டினான்.
ஆக ஆண் விலை மாதர் என்று கூட சொல்லலாம். எனவே ஆடவர்கள், விலை ஆடவர்கள். எனவே விலை ஆடவர்களை எல்லாம் நாட்டிலிருந்து ஒழித்து கட்டியவன். அதனால் ஒரு சில குறைகள் இருந்தாலும் தொழுகை மேடைகளை அவன் உடைத்தறியவில்லை. ஆனால் நிச்சயமாக இந்த விபச்சாரம் அல்லது விலை மகளிர் அந்த தொழில் செய்தவர்களை எல்லாம் அவன் முற்று முற்றிலுமாக ஒழித்து கட்டினான். நாற்பத்தி ஏழு.
அப்பொழுது ஏதோமில் மன்னன் இல்லாததால் ஒரு பதிலாலே மன்னனாயிருந்தான். யோ
இப்பொழுது ஏதோம், ஏதோம் என்பது இவர்களுடைய அண்டை நாடு, யூதாவுடைய அண்டை நாடு. ஏதோம் என்பது சாக்கடலுக்கு கீழே இருக்கிறது, தெற்கே இருக்கிறது. இவர்களுக்கு யூதாவுக்கு எப்பொழுதும் எதிரி நாடு. ஒரு காலத்திலும் யூதாவுக்கு அது வந்து ஒன்றிணைந்து போனதே இல்லை. இவன் என்ன செய்கிறான்? அங்கே வந்து மன்னன் இல்லை, மன்னன் வந்து இறந்து விட்டான். அதனால் பதிலான ஆள் தான் அங்கே இருக்கிறாப்புல. அந்த பதிலாளாக இருக்கின்ற அந்த ஏதோமுடைய மன்னனோடு சாலமோன் உறவு கொண்டிருந்தான். எந்த அளவுக்கு என்றால், ஏடன் ஏமன் என்று அழைக்கிறோம் அல்லவா, அந்த அந்த பகுதி ஓபீர் என்று அழைக்கப்பட்டது. அந்த ஓபீருக்கு ச செங்கடலிலிருந்து, அந்த செங்கடல் என்பது எல்லாத்து எல்லாத்து அல்லது அக்காபா வளைகுடா. அந்த அக்காபா வளைகுடா தான் ஏடோம் என்று அழைக்கப்பட்டது. ஏதோமியர்களுக்குரிய துறைமுகமே அக்காபா தான். அந்த அக்காபா வந்து ஓ அங்கிருந்து ஓபீருக்கு ஓபீருக்கு கடல் வாணிபம் நடத்தினார். அந்த அக்காபா வந்து முந்தைய காலத்தில் எப்படி அழைக்கப்பட்டது என்றால் ஏசியோன் கேபேர். இந்த ஏசியோன் கேபேரிலிருந்து ஓபீருக்கு கப்பல் போக்குவரத்து நடந்தது, வியாபாரம் நடந்தது சாலமன் காலத்தில். இவனும் ஏதோமில் உள்ள மன்னன் மன்னன் இல்லாவிட்டாலும் அந்த பதிலாளோடு நல்ல உறவை ஏற்படுத்தினான். அதன் பயனாக என்ன நடந்தது? நாற்பத்தி எட்டு
யோசபாத்து தங்கம் கொண்டு வர ஓபிருக்கு செல்வதற்காக தர்சீசு வகை கப்பல்களை கட்டினார்.
தர்சீசு வகை கப்பல்கள் என்றால், தர்சீசு வந்து ஏறக்குறைய ஸ்பெயினுக்கு அருகிலே இருக்கிறது. அங்கே செல்வதற்கு பெரிய கப்பல்கள், அந்த அந்த பெரிய கப்பல்களில் நிறைய வாணிப பொருட்களை கொண்டு வரலாம். அது ஒரு விசித்திரமான கப்பல். அதுவும் குறிப்பாக இந்த வகை கப்பல்கள் வந்து எல்லாருடைய கவனத்தையும் பெறக்கூடியவை, வியாபார கப்பல்கள். அப்படிப்பட்ட தர்சீசு வகை கப்பல்களை இவன் கட்டி அந்த கப்பல்களை எங்கிருந்து இயக்குகிறான்? இந்த நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டிய அக்காபா அந்த வளைகுடாவிலிருந்து செங்கடலுடைய அடுத்த கரை, தெற்கு கரை, அதாவது அது வந்து அரபிக்கடலில் கலக்கிறது. அந்த அரபிக்கடலில் கலப்பதற்கு முன்னால் ஏடன் ஏமன் என்கிற பகுதி இன்றைக்கு அழைக்கப்படுகிறது. அங்கே இருக்கிற அந்த ஏடன் ஏமன் அதான் ஓபீர் என்று அழைக்கப்படுகிறது. அங்கே தங்கம் நிறைந்திருக்கிறது. அங்கே இந்த தங்கத்தை வியாபாரம் செய்வதற்காக இவன் கப்பல்களை கட்டுகின்றான்.
ஆனால் அவை அங்கு போய் சேரவில்லை. ஏனெனில் அவை எசியோன் கிபேரில் உடைந்து போயின.
ஆக இவனுடைய முயற்சி நல்ல முயற்சி. நான் தான் சொன்னேன், வியாபாரம் செய்ய வேண்டும், தங்கத்தையும் பொருள்களையும் கொண்டு வர வேண்டும். அதே மாதிரி இதெல்லாம் அந்த நாம் ஏற்கனவே சுட்டி காட்டிய சவுதி அரேபியா என்று அழைக்கப்பட அந்த பகுதிகள், அதான் ஓபீர். இந்த ஓபீர் தான் ஒரு காலத்தில் ஆதாம் ஏவாள் வாழ்ந்த இடம் என்று கூட சிலர் சொல்லுவார்கள். செல்வ செழிப்பான பகுதி அந்த காலத்தில். அங்கிருந்து வியாபாரத்திற்காக இவன் தங்கம் கொண்டு வருவதற்காக கப்பல்களை கட்டுகிறான். த தர்சீசு வகை கப்பல்களை கட்டுகிறான். ஆனால் அந்த கப்பல் போய் சேரவில்லை. காரணம் என்னென்னா, ஏசியோன் கேபேரிலே அது உடைந்து போய்விட்டது. அது உடைந்து போவதற்கான பல காரணங்களை சொல்லுகிறார்கள். இருந்தாலும் ஒரு முயற்சி எடுத்திருக்கிறான். அந்த முயற்சிக்காக இவனை பாராட்ட வேண்டும். வேறு எந்த அரசனும் எடுக்காத முயற்சி. எப்போதும் எல்லா அரசர்களுமே, யூதா நாட்டு அரசர்கள் எல்லாருமே சாலமோன் தாவீதை தவிர்த்து ஏதோமியரின் மீது ஒரு நெருக்கடி கொடுத்து கொண்டே இருந்தார்கள். ஏதோமியர் மீது பழியை சுமத்தி கொண்டே இருந்தார்கள். அவர்களை வெறுத்து ஒதுக்கினார்கள். அவர்களை தங்களுடைய தங்களோடு இணைத்து கொண்டதே இல்லை. அவர்களோடு சண்டை போட்டு கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் இவன் ஒரு மாற்று சிந்தனையிலே ஏதோமியரோடு உறவை ஏற்படுத்தி கொண்டு கடல் போக்குவரத்தை கூட அவன் ஏற்படுத்தினான். இல்லாவிட்டால் அவனுக்கு ஒரு கடல் போக்குவரத்து மட்டும்தான், மத்திய தரைக்கடல் போக்குவரத்து மட்டும்தான் இருந்திருக்கும். ஏதோமியரோடு உறவு வைத்து கொண்டதால் அவனுக்கு செங் செங்கடலிலும் கடல் போக்குவரத்து நடத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டது. அது அவனுடைய வலிமையை சுட்டி காட்டுகிறது. அவன் எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மன்னனாக இருந்தான் என்பதை சுட்டி காட்டுகிறது. நாற்பத்தொன்பது.
அப்போது ஆகாப்பின் மகன் அகசியா
யோசபாத்தை நோக்கி,
யோசபாத்தை நோக்கி, என்னுடைய பணியாளர் உம் பணியாளரோடு கப்பலில் செல்லட்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் அதற்கு யோசபாத்து இணங்கவில்லை.
ஏற்கனவே இது இதில் வந்து குறிப்பேடு ரெண்டு குறிப்பேட்டு இருபதாம் அதிகாரம், அதே மாதிரி இருபத்து பதினேழாம் அதிகாரம், இந்த ரெண்டு அதிகாரங்களை படித்தால் இந்த யோசபாத்தை பற்றிய சில செய்திகள், அதிகப்படியான செய்திகள் நமக்கு கிடைக்கும். ரெண்டு குறிப்பேடு பதினேழு, அதே மாதிரி இருபது. அதில் இந்த கடல் வழி பயணத்தில் அவன் எடுத்த முயற்சிகள், அதில் வந்த தோல்விகள், திரும்ப வடநாட்டில் உள்ள அரசன் வந்து இந்த அகாசியா என்கிறவன் இவனிடத்தில் என்னுடைய ஊழியர்களை உன்னுடைய கப்பலில் இணைத்துக்கொள் என்று சொன்னபோது அவன் மறுத்தது எதற்காக என்றெல்லாம் சொல்லப்படும். இது வந்து யாவே இவனுக்கு அறிவுறுத்துகிறார். நீ வந்து அகாசியாவோடு சேராத, ஆகாப்போடு சேர்ந்ததே தவறு, எனவே அகாசியோடு சேராத, அது சரியான வழியாக இருக்காது என்று அறிவுறுத்தப்பட்டான். குறிப்பேடு அப்படித்தான் சொல்லுது. அந்த அடிப்படையில் தான் இவன் எச்சரிக்கையோடு இருக்கிறான். அகசியா வந்து என்னுடைய பணியாளர்களையும் உன் பணியாளர்களோடு கப்பலில் செல்லட்டும், ரெண்டு பேரும் இணைந்தே நாம் என்ன பண்ணலாம், வியாபாரம் பண்ணலாம் என்று அழைத்த போது அந்த அழைப்பை யார் மறுத்து மறுத்து விடுவது?
கடல் வியாபாரம் செய்யலாம்.
யோசபாத்.
யோசபாத்து
யோசபாத் மறுத்து விடுகிறான். ஆனால் முதலில் யோசபாத்தே
நட்புறவுக்கு வருகிறார்
அழைப்பான். அந்த சமயத்தில் அகசியா மறுத்து விடுவான். ஆனால் இப்பொழுது அகசியா கேட்கிற போது யார் மறுத்து விடுவா? யோசபாத் மறுத்து விடுவான்.
யோசபாத்து.
காரணம் என்னவென்றால் யாவே அவனை இந்த முயற்சியிலிருந்து தவிர்த்து விடுமாறு கேட்டுக்கொண்டதால் அவன் அகசியாவுடைய உறவை முறித்து கொண்டான். பிறகு அக அகசியாவோடு அவனால் எந்த உறவும் ஏற்படுத்த முடியவில்லை. அத்தோடு அகசியா வந்து நீண்ட காலம் ஆட்சி செய்யவில்லை. ரெண்டு அரசர்கள் புத்தகத்தில் நாம் வாசிப்போம். எலியா காலத்தில் அவன் இறந்து விட்டான். அதிகபட்சம் போனால் இரண்டு ஆண்டுகள் அவன் வாழ்ந்திருப்பான். எண்ணூற்றி ஐம்பத்தி மூணிலிருந்து எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு வரை ரெண்டு ஆண்டுகள் தான் ஆட்சி செய்தான். அதற்கு பிறகு அவனுடைய மகன் யெகோராம் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறான். எனவே இரண்டு ஆண்டுகள் தான் இந்த அகசியா என்கிறவன், அதாவது யாருடைய மகன், ஆகாப்புடைய மகன் அகசியா ஆட்சி செய்திருக்கிறான். இப்பொழுது அடுத்த பகுதி, இறுதி பகுதி, இஸ்ரேலின் அரசன் அகசியா. இவனை பற்றி, இஸ்ரேலின் அரசன் அகசியா. யோசபாத் வந்து நான் ஏற்கனவே சுட்டி காட்டியது போல எண்ணூற்று நாற்பத்தி எட்டிலே இறந்து இறந்து போகிறான். அவனுக்கு பிறகு யார் ஆட்சி பொறுப்புக்கு வந்தது என்று பின்னால் நாம் இரண்டாம் அரசர்கள் புத்தகத்திலே அறிந்து கொள்ளலாம். இப்பொழுது ஐந்தாவது பகுதியாக இஸ்ரேலின் அரசன் அகசியாவை பற்றி பார்ப்போம். ஐம்பதிலிருந்து ஐம்பத்து மூன்று முடிய.
ஐம்பது. யோசபாத்து தம் மூதாதையருடன் துயில் கொண்டு தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டார்.
தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டார். இப்போ யோசபாத் நான் ஏற்கனவே சொன்னது போல எண்ணூற்றி எழுபதிலிருந்து எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு வரை ஆட்சி செய்தான். அதன் பிறகு அவன் இறந்து விட்டான். அவருடைய மகன் யோராம் அவருக்கு பின் அரியணை ஏறினார்.
அரியணை ஏறினான்.
யோராம், இதில் இதில் என்ன சிக்கல் என்றால், ஒரே காலகட்டத்தில் இஸ்ராயேலுக்கும் யூதாவுக்கும் யோராம் என்ற பெயரில் அரசர்கள் ஆட்சி செய்வார்கள். யோசபாத்துக்கு பிறகு அவன் மகன் யோராம் ஆட்சி செய்வான். அகாசியா ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவனுடைய மகன் யோராம் ஆட்சி செய்வான்.
யோராம்.
எனவே ஒரே காலகட்டத்தில் ஒரே பெயர் கொண்ட இரண்டு அரசர்கள் யூதாவிலும் இஸ்ரேலிலும் ஆட்சி செய்வார்கள். எனவே இந்த முதல் முதல் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறவன் இங்கே சுட்டிக்காட்டப்படுவது, முதல் முதல் சுட்டிக்காட்டப்படுவது யோசபாத்தினுடைய மகன் யோராமை பற்றி தான் குறிப்பு இருக்கிறது. என்றால் அகசியாவை பற்றி தொடரும், செய்தி தொடரும். அதனால் நாம் இந்த குறிப்பை மட்டும் இங்கே பார்க்கிறோம்.
இது பிந்திய காலமானாலும் இந்த பெயர் முன்னாலே வருகிறது. எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு தான் யோராம் ஆட்சி பொறுப்பேற்கிறான். ஆனால் அகசியாவுடைய மகன் வந்து எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டிலே ஆட்சி பொறுப்புக்கு வந்து விடுவான். நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாலே அவன் ஆட்சி பொறுப்புக்கு வந்து விடுவான். ஆனால் அவனை பற்றிய செய்தி பின்னால் தான் நமக்கு கிடைக்கும். முன்னால் ஆட்சி பொறுப்பேற்றவன் அவனை பற்றிய செய்தி பின்னும், பின்னால் ஆட்சி பொறுப்பேற்றவன் அவனை பற்றிய செய்தி முன்பும் வருகிறது.
முன்பாக
என்றால் யோசபாத்தினுடைய இறப்பை பற்றி இங்கே சொல்லுவதனால யோராமனுடைய பெயர் குறிப்பும் இங்கே வருகிறது. தொடருங்கள். ஐம்பத்தி ஒன்று.
யூதாவின் அரசர் யோசபாத்தின் பதினேழாம் ஆட்சி ஆண்டில்
நம்ம ஏற்கனவே பார்த்தோம், யோசபாத் வந்து எண்ணூற்றி எழுபதில் ஆட்சி பொறுப்பேற்கிறார். எண்ணூற்றி எழுபதிலிருந்து பதினேழு என்பது எண்ணூற்றி ஐம்பத்து மூன்று. எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றிலே யார் பொறுப்பேற்பது? ஆகாப்பின் மகன் அகசியா
அகசியா
இஸ்ரேலின் அரசனானான்,
இஸ்ரேலின் அரசனானான்.
வடநாட்டின் அரசனானான்.
அவன் சமாரியாவில் இருந்து கொண்டு இஸ்ரேல் மீது இரண்டு ஆண்டுகள் ஆட்சி செலுத்தினான்.
இரண்டு ஆண்டுகள் தான் ஆட்சி செய்தான். நான் ஏற்கனவே சுட்டி காட்டியது போல எண்ணூற்று ஐம்பத்தி மூன்றிலிருந்து எண்ணூற்று ஐம்பத்தி ரெண்டு, ரெண்டு ஆண்டுகள் தான். ஐம்பத்தி ரெண்டு.
அவன் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்து தன் தந்தையின் வழியிலும் தன் தாயின் வழியிலும் சென்று இஸ்ரேலை பாவத்திற்கு உள்ளாக்கிய
நேபாற்றின் மகன்
நேபாற்றின் மகன் யெரொபெயாமின் வழியிலே நடந்தான்.
வழியிலே நடந்தான். நம்ம ஏற்கனவே சுட்டியிருக்கோம், நேபாற்றின் மகன் யெரொபெயாமின் வழி என்றாலே இஸ்ரேலை பாவத்திற்கு இட்டுச் செல்வது. அவன் என்ன பாவத்திற்கு இட்டுச் சென்றான்? இவர்களெல்லாம் தொழுகை மேடுகளில் யாவை வழிபடுவதற்கு பதிலாக யாரை வழிபட்டார்கள்? பாகாலை வழிபட்டார்கள்.
பாகாலை
யாவிசம் பாலிசமாக மாறுகிறது. யாவே வழிபாடு பாகால் வழிபாடாகவே மாறுகிறது. ஒரு பொற்கன்றுக்குட்டியை பெத்தேலிலும், அதாவது வடநாடு தென்னாடு இணைகின்ற அந்த அந்த பகுதியிலும் எல்கை கோட்டிலும், அதே போல வடக்கே எல்கை கோட்டில் இருக்கிற, அதாவது லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் எல்லைக்கோடாக இருக்கிற தானிலே ஒரு பொற்கன்று குட்டியையும் வைத்து வழிபட ஆரம்பித்தான்.
எல்லை
இதுதான் அவன் செய்த மிகப்பெரிய குற்றம். பாகால் வழிபாட்டை பிரபலப்படுத்தினான். எல்லாரும் பாகால் வழிபாடு நடத்துவது போல நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து வைத்தான். இதுதான் மிகப்பெரிய குற்றம்.
யூ யூத இன மக்களான
இது காலகாலமாக யெரொபெயாமுடைய பாவம் என்று இறைவாக்கினர்களால் அறி அறிக்கையிடப்பட்டது. இஸ்ராயேல் மக்களை பாவத்திற்கு வழி நடத்தினான். என்ன பாவத்துக்கு? பல தெய்வ வழிபாட்டிற்கு இட்டுச் சென்றான். அந்த பல தெய்வ வழிபாடு என்பது என்ன? விபச்சாரம். ஆண் விபச்சாரிகளையும் அதே மாதிரி விலை மகளிரையும் இவர்கள் ஆலயங்களிலே வைத்து அவர்களோடு அவர்கள் அவர்களை பயன்படுத்துவது, அவர்களோடு உறவு கொள்வது, இதன் வழியாக அவர்கள் ஒரு முக்கியமான வழிபாட்டை நடத்தினார்கள். அதுதான் அந்த வழிபாட்டினுடைய பொருள்தான் வழமை வழிபாடு. இதுதான் மிக முக்கியமான ஒரு மோசமான ஒரு குற்றம். அதை யெரொபெயாமினுடைய பாவமாகவே இவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அதைத்தான் இவனும் தொடர்கிறான். தன்னுடைய தந்தையின் வழியிலே போகிறான். அகசியாவும் தன்னுடைய தந்தை ஆகாப் என்ன செய்தானோ அதே வழியில போகிறான். யெரொபெயாமினுடைய வழியும் அதே வழியாக இருந்தது. தொடர்ந்து
மேலும் அவன் பாகாலை வணங்கி வழிபட்டு எல்லாவற்றிலும் தன் தந்தை வழி நின்று இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு சினமூட்டினான்.
சினமூட்டினான். ஆக அவன் எந்த விதத்திலும் நல்ல செயல்களை அவன் ஆண் ஆட்சி செய்த குறுகிய காலம்தான், ரெண்டு ஆண்டுகள் தான். அந்த ரெண்டு ஆண்டுக்குள்ளாகவே அவன் தன் தந்தை என்னென்ன வழிபாட்டு குளறுபடிகளை செய்தானோ அத்தனை குளறுபடிகளையும் இவனும் செய்து இந்த தந்தையினுடைய வழியில் நடந்த மகன் என்கிற ஒரு பெயரை பெற்றான். அந்த நிலையில்தான் இந்த அரசர்கள் முதல் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முடிகிறது. ஆக இந்த இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்து பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு யூத அரசனும் அதே மாதிரி வடநாட்டு அரசனாகிய ஆகாப்பும் ரெண்டு பேரும் இணைவதையும், முதல் முதலாக இணைவதையும், போருக்கு செல்வதையும், சிரியா நாட்டு அரசன் பெனதாதோடு போரிடுவதும், அதற்கு இறைவாக்கினர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று அவர்கள் கேட்பதும், அவர்கள் அறிவுரைப்படி இவன் போலி இறைவாக்கினருடைய அறிவுரைப்படி தான் கேட்டானே ஒழிய நல்ல இறைவாக்கினர் அல்ல யாவி இறைவாக்கினருடைய அறிவுரைப்படி கேட்கவில்லை. போருக்கு சென்றபோது ஆகாப்பு போரிலே இறக்க வேண்டிய சூழல். அதனால் ஆட்சி மாற்றம் நடக்கிறது. ஆகாப்பு இறந்த பிறகு அவனுடைய மகன் அகசியா ஆட்சி பொறுப்பை ஏற்கிறான். அவன் தன் மகனை தந்தையைப் போலவே ஆட்சியை நடத்துகிறான். எல்லா பொய் தெய்வ வழிபாடுகளும் இங்கே கொடிகட்டு பறக்கிறது. அத்தோடு யூதாவினுடைய ஆட்சி நிலையையும் எடுத்துச் சொல்லுகிறார்கள். யூதாவிலே யார் ஆட்சிக்கு வந்தது? யோசபாத்து வந்து தன்னுடைய தந்தை ஆசாவுக்கு பின்னால் ஆட்சி பொறுப்பு இருக்கிறான். இந்த யோசபாத்து ஏறக்குறைய இருபத்தைந்து ஆண்டுகள் நல்ல ஆட்சியை கொடுக்கிறான் தன்னுடைய தந்தை ஆசாவைப் போல. அதன் பிறகு அவனுடைய மகன் யோராம் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறான் என்கிற செய்தியோடு இந்த அரசர்கள் முதல் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நிறைவு பெறுகிறது.
இனிய இதயங்களே, அரசர்கள் முதல் புத்தகத்தில் விளக்கங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. ஒரு நல்ல அரசன், அவனுடைய இறப்பு வழக்கமாக ஒரு சிறப்பான விதத்தில் அமையும். அநீதியை பேணுகின்ற அரசன் அந்த அநீதியான வழியிலே அவன் இறக்கக்கூடிய ஒரு சூழல். அதற்கு இந்த ஆகாப்பு ஒரு உதாரணம் போல இருக்கிறான். அவனுடைய செயல்பாடுகள் அத்தனையும் யாவேக்கு எதிராக இருந்தது. யாவேக்கு மட்டுமல்ல, அவன் செயல்பாடுகளில் அத்தனையிலும் ஒரு போலித்தன்மைகள் இருந்தது. அப்படிங்கிறதுக்கு ஒரு மாதிரியாக யோசபாத் இருக்கிறான். யூதா நாட்டு அரசன் யோசபாத் இருக்கிறான். எனவே இந்த ரெண்டு அரசர்களையும் நாம் இணைத்து பார்க்கலாம். பாருங்க, அந்த சொல்லுகின்ற போதே யோசபாத்து யாவேனுடைய இறைவாக்கினை அழைத்து வா அப்படிங்கிறான். ஆனால் இறைவாக்கினை அழைத்து வர சொல்லுகின்ற போது இந்த ஆகாப்பு யாரை அழைத்து வருகிறான்? போலி இறைவாக்கினர்கள்.
போலி இறைவாக்கினர்களை.
இதிலிருந்து தெரிகிறது யாருடைய ஆட்சி நல்லாட்சியாக இருக்கும் என்று.